அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. அன்பார்ந்த Peace Nikkah Matrimony அன்பிற்கினிய உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ். பதினெட்டாம் சுயவர நிகழ்ச்சி பற்றிய இரண்டாவது அப்டேட். பதினெட்டாம் சுயவர நிகழ்ச்சி எங்கே, எந்த ஊரில், எந்த தேதியில் வைக்கலாம் என சென்ற இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நாம் யூடியூப் வாயிலாக கேட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நமது அனைத்து வாடிக்கை சொந்தங்களுக்கும் எனது நன்றிகள். ஏராளமான அதுக்கு பதில் கொடுத்தார்கள். பதில் கொடுத்த அத்தனை பேருக்கும் நிறுவனத்தின் சார்பாக நன்றிகள். அதற்கு பெரும்பாலான கொடுத்த பதில்கள் என்ன அப்படின்னா, யூடியூப் வாயிலாக எல்லாமே திருச்சியை சார்ந்து வந்தது. அடுத்தபடியாக சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, அடுத்து கரூர், மதுரை, இந்த மாதிரி ஊர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. பெரும்பான்மையான முடிவுகளை வைத்து யூடியூப்ல கமெண்ட் அதிகமா வந்திருக்கணும் ஒன்று, இரண்டாவது Facebook, மூன்றாவது வாட்ஸ்அப், நான்காவது போன் மூலம். இப்ப எல்லாருடைய கமெண்ட் கருத்தில் வைத்து இன்ஷா அல்லாஹ் திருச்சியில் பதினெட்டாம் சுயவர நிகழ்ச்சி நடத்தலாம் என நம்ம நிர்வாகம் உங்களுடைய மசூரான அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு நன்றி. இப்போ வந்து நம்ம திருச்சியில் வைக்கலாம் என்ற முடிவு செய்து விட்டோம் பதினெட்டாம் சுயவரத்தை. இப்ப மக்களிடத்தில் அடுத்த மஷூரா என்ன அப்படின்னா, எந்த தேதியில் என்ன கிழமையில் வைக்கலாம் முதல் கேள்வி. இரண்டாவது, எந்த மஹாலில் வைக்கலாம். உதாரணத்துக்கு இந்த மாசம் முடிந்து விட்டது இன்ஷா அல்லாஹ். அடுத்த மாசம் பிப்ரவரி மார்ச் இருக்கு. மார்ச் பன்னிரெண்டு நோன்பு ஆரம்பிக்குது. ஏப்ரல் பன்னிரெண்டு இன்ஷா அல்லாஹ் நோன்பு முடியுது. ஏப்ரல் மாசம் வைக்க முடியாது, அடுத்த மாதம் வைக்க முடியாது. ஏன்னா என்னன்னா இந்த மாசம் சுயவரம் வச்சோம், அப்ப அடுத்து மே மாதம் தான் வைக்க முடியும். எந்த தேதியில் வைக்கலாம், என்ன கிழமையில் வைக்கலாம், அதற்கு எல்லாரும் பதில் கொடுங்கள். நம்ம வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரெண்டாம் தேதி இன்ஷா அல்லாஹ் இந்த நம்ம எல்லாமே தேதி கிழமை மஹால் பேர் அறிவிச்சிருவோம். ஆகவே அருமை சொந்தங்கள் அனைவரும் இதற்கு எங்கே வைக்கலாம் என்ற பதில் அளித்தீர்களோ அத்தனை பேரும், அதுக்கு அளிக்காதவரும் இன்ஷா அல்லாஹ் இந்த தேதி கிழமை மண்டபத்தை முடிவு செய்யவும். மேலும் மண்டபம் என்பது சொல்லும்போது திருச்சியை சார்ந்த எந்த மஹால், எந்த வசதி, அதனுடைய ரேட்டு, மக்களுடைய கூட்டம் அதிகமாகும் போது கெப்பாசிட்டி அதிகமாக டிராபிக் ஏற்படாம இருக்க பார்க்கிங் வசதி உள்ள மண்டபத்தை கண்டிப்பா எல்லாம் கூறுங்க இன்ஷா அல்லாஹ். பெரும்பாலும் சொல்லுவீங்க எனக்கு மஹால் முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருப்பீங்க. அந்த அருமை சொந்தங்கள் அனைவருமே இந்த சரியான வாய்ப்பை பயன்படுத்துங்க அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இப்ப பெரும்பான்மையா வந்து இந்த லாங்ல இருந்து வரக்கூடியவங்க இந்த சுயவரத்துக்கு வந்துட்டு எங்களுக்கு வர முடியலன்னு சொல்றீங்க. யூஸ்வலா நடக்கிறது இப்ப சென்னையில இருந்து வர- வரக்கூடிய மக்கள் பெரும்பான்மையான லாங்கில் வரக்கூடியவங்க, அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, திருச்சியில சுயவரம் வைக்கிறேன்னா இருநூறு கிலோமீட்டருக்குள்ள பீப்புள்ஸ் மட்டும் வாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க லாங்ல இருந்து வந்து ஒருவேளை நிக்கா உங்களுக்கு சரியான வரன் அமையல அப்படின்னா, நாங்க வந்த வரன் எங்களுக்கு குற்றம் சாட்டுறீங்க. கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் யாருக்கு நிக்காக முடியாது. நாங்க மிகப்பெரிய முயற்சி செய்யறோம். இது சேவை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது பிசினஸ் கிடையாது, இது சேவை. சோ இன்றைக்கு ஒரு புரோக்கர் நீங்க வரன் பார்க்க கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு டிமாண்ட் வைக்கிறாங்க, அவங்க எவ்வளவு விஷயங்கள் செய்யறாங்க. ஆனா நாங்க இறைவனுக்காகவும் மறுமையுடைய சிந்தனைக்காகவும் இந்த சேவை செய்யறோம். ஆகவே நீங்க பொறுமை காக்கணும். ஆகவே லாங்கில் வரக்கூடியவங்க அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு வாங்க. ஒருவேளை நடந்துட்டா சந்தோஷம், நடக்கவில்லை என்றால் பொறுமை காருங்க. சரி, லாங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் உதவி செய்யறோம். என்ன அப்படின்னா, முதல் விஷயம், நீங்க லாங்கில் வரக்கூடியவங்க எங்க Peace Nikkah ஆப்ல பாருங்க, வரன் இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் நம்பரை கேளு கொடுப்பாங்க. அடுத்தபடியாக லாங்கில இருந்து வரக்கூடியவங்க நேரடியாக ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. மற்ற நாட்கள்ல வந்தீங்கன்னா இங்க ஏகப்பட்ட ஃபைல்ஸ் இருக்கு, நேரடியாக போட்டோ வரன்களை தேர்வு செஞ்சு இன்ஷா அல்லாஹ் உடனே பேசலாம். ஆகவே அன்பார்ந்த அனைத்து சொந்தங்களும் வரக்கூடிய பதினெட்டாம் சுயவரத்துக்குரிய தேதி, கிழமை, மண்டபத்தின் பெயர் ஆகியவற்றை நீங்கள் உ- உடனடியாக வாட்ஸ்அப் வாயிலாகவும் நம்முடைய யூடியூப் வாயிலாகவும் இன்ஷா அல்லாஹ் அறிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் முக்கியமான கருத்து என்னவென்றால், பெரும்பான்மையான சகோதரர்கள் உதாரணத்துக்கு ஒருத்தர் சென்னை சொல்லியிருப்பாங்க, கோயம்புத்தூர் சொல்லியிருப்பாங்க, திருநெல்வேலி சொல்லியிருப்பாங்க. நம்ம சொன்ன விஷயத்தை சார் வந்து சொல்லலையே, அந்த சுயவரம் வைக்கல தப்பாக நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுடைய நல்ல எண்ணங்கள் விரைவாக நிறைவேறும். மோஸ்ட்லி பெரும்பான்மையாக எங்கே சுயவரம் வைக்கல அங்கே முதல்ல வைக்கணும். ஃபர்ஸ்ட் எல்லாரும் அதிகமான அபிப்பிராயங்கள் சொல்லணும். ஆகவே கண்டிப்பாக நீங்க சொல்லக்கூடிய பகுதியில் இன்ஷா அல்லாஹ் சுயவரம் நடக்கும். அதுக்கு துவா செய்யுங்க. மேலும் உங்களுக்காக எந்த பகுதியில் சொல்லி சுய வைக்கவில்லை, அவங்க கூடுதலான சேவை செய்ய ஆஃபீஸ் ஸ்டாஃப்ல சில சேவைகள் அறிமுகப்படுத்துறோம். அது போக யார் வந்து லாங்கில் இருக்கீங்களோ அவங்க வந்து நேரடியாக ஆஃபீஸ்க்கோ இல்லை நம்முடைய பீசிங் ஆப்லயோ வரன் பார்த்து இன்ஷா அல்லாஹ் வரன் தேர்வு செய்யுங்க. மேலும் அனைத்து உறவுகள்கிட்ட நாங்கள் கடைசியாக வேண்டிக் கொள்வது, இந்த சுயவரத்தின் மூலியமாக இன்னும் அதிகமான நிக்காஹ்கள் நடைபெறவும், இந்த சுயவரம் அதிகமான நிக்காஹ்களை முடித்து அதிகமான நல்ல துவாக்கள் நிறுவனம் பெறவும் நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.